இனி யாருடைய அன்புக்காகவும் ஏங்கவும் கூடாது, எந்த சூழலிலும் யாரையும் எதிர்பார்க்கவும் கூடாது என்ற முடிவுக்கு வந்துவிடுகிறது காயப்பட்ட மனம். இன்று உனக்காக அதிகம் நேரத்தை ஒதுக்குகிறார்கள் என்று மகிழ்ச்சியில் திளைக்காதே. நாளைக்கு உன்னையே ஒதுக்கி விடுவார்கள். அதையும் ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. ஆரம்பத்தில் தாமாகவே வந்து பேசி பழகி நமக்காக பல மணி நேரம் ஒதுக்கியவர்கள் கொஞ்ச நாட்களுக்கு பிறகு நாமாக பேச வேண்டும் என்று கெஞ்சும் போது நம்மையே வேண்டாம் என்று ஒதுக்குகிறார்கள். எல்லா நேரத்திலும் நமக்கு பிடித்தவர்கள் ஒரே மாதிரி இருக்க மாட்டார்கள் என்ற உண்மையை மட்டும் எத்தனை முறை அடிபட்டாலும் புரிந்து கொள்ள மறுக்கிறது மனம். யாரை நாம் அதிகம் நேசிக்கின்றோமோ அவர்களால் தான் நாம் அதிகம் காயப்படுகிறோம். எப்போதும் கூடவே இருப்பதாக சொல்பவர்கள்தான் முதலில் நம்மை விட்டு பிரிந்து செல்கிறார்கள். தனிமையில் அழுகை, காரணம் தெரியாத சோகம், யாராவது நலம்.